அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது திருப்பூர் மாவட்டமில். இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து திருப்பூர் மாவட்டமில் அமைஞ்சிருக்கு. திருப்பூரில் திங்களூர் டு சிறுவலூர் போகிற வழியில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. திங்களூர்லேருந்து ரெண்டரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. மேட்டுப்பாளையம் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கட் ரோட் பேஸில் வந்து அமைஞ்சிருக்கு. மொத்தமாக ஒன்பதரை ஏக்கர் இருக்குது. ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டிருக்காங்க. காலி இடமாக தான் வச்சுருக்காங்க. கிழசரிவு வடசரிவாக உள்ள ஒரு பூமி. ஒரு ஏக்கரோட விலை அறுபது லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. கட் ரோட் பேஸ்லேயே வந்துட்டு இந்த ஒன்பதரை ஏக்கர் அமைஞ்சிருக்குது. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. தொடர்ந்து வீடியோஸ் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்தந்த ப்ராப்பர்ட்டிஸ் கீழேயே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்போம். வீடியோவோட தலைப்பை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் தான் வந்து கான்டாக்ட் நம்பர் இருக்கும். செக் பண்ணி பாருங்கள். எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.